போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிக்குள் கூடுதல் உதவிகள் கிடைக்காவிட்டால் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் காசாவில் பதினான்காயிரம் குழந்தைகள் இறக்க நேரிடும் என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
எல்லையில் காசாவை தன் கட்டுக்குள் வைத்திருக்கும் இஸ்ரேலிய ராணுவத்தினர் கிட்டத்தட்ட பதினோரு வாரங்களுக்கு பிறகு மட்டுப்படுத்தப்பட்ட உதவிகளை மாத்திரமே வழங்க அனுமதிக்கின்றனர். அதுவும் அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் மற்றும் ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட நட்பு நாடுகளின் அழுத்தத்திற்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தினரின் முழுமையான கட்டுப்பாடுகளால் காசாவில் இருக்கும் மக்களும் குழந்தைகளும் உதவியின்றி வாடுகின்றனர். குழந்தைகளுக்கான உணவுகளை அயல் நாடுகள் வழங்கி வருகிற போதும் அதை இஸ்ரேல் ராணுவத்தினர் அனுமதிப்பதில்லை. இதனால் அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இது குறித்து கவலை எழுப்பியுள்ள ஐநா மனிதாபிமான தலைவர் டாம் பிளெச்சர், இஸ்ரேலின் முழுமையான முற்றுகைக்கு பிறகு காசாவில் குழந்தைகளுக்கான உணவு உட்பட உதவிகளை வழங்கும் லொரிகள் ஐந்து மாத்திரமே செல்ல அனுமதிக்கப்பட்டது. இது கடலில் ஒரு துளி. உதவி இன்னும் தேவைப்படும் மக்களை அது முழுமையாக சென்றடையவில்லை. இவ்வாறு உதவி கிடைக்காமல் போனால் அவர்களை நாங்கள் அடைய முடியாவிட்டால் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பதினான்காயிரம் குழந்தைகள் இறந்து விடுவார்கள். ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இப்போது தங்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்க முடியாத தாய்மார்களுக்கு அந்த குழந்தைகளுக்கான உணவை வழங்க நாங்கள் எல்லா வகையான பிரச்சனைகளையும் எதிர்கொள்கிறோம்.